ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான mutton Masala பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இனிமேல் கடையிலலாம் பொடி வாங்காதீங்க, வீட்டிலையே அரைச்சி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தடவை mutton குழம்பு வைக்கும்போதும் இந்த பொடியை யூஸ் பண்ணி பாருங்கள், வீடே மணக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சம் மிதமான சூடு இருக்கும்போது ஒரு நட்சத்திரம் பூவு, ஒரு மராத்தி மொக்கு, அப்புறமா ஒரு நாலு கிராம்பு, கொஞ்சமாக வந்து கல்பாசி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு ஆறு ஏலக்காய், அதுக்கப்புறமா வந்து ஒரு மூணு துண்டு அளவுக்கு நான் பட்டை சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து ஒரே ஒரு பிரியாணி இலை, அவ்வளோதான். இவ்வளோத்தையும் வந்து நல்ல மிதமான தீயில லைட்டாக நம்ம வந்து வறுத்தெடுக்க போகிறோம். ரொம்ப அதிகமாக வந்து பாத்திரம் சூடாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் மிதமாக இருக்கும்போது இதை லைட்டாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து இது கூட வந்து நான் இன்றைக்கி ஒரு எட்டு காஞ்ச மிளகா, அதுவும் காஷ்மீரி மிளகா சேர்க்குறேன். இதில் காரம் இருக்காது, நல்ல கலர் கொடுக்கும். ஒரு எட்டு காஷ்மீரி மிளகா. அதுக்கப்புறமா வந்து தனியாக சேர்த்துக்கிறேன். தனியாக வந்து நான் வந்து கரெக்டாக ஒரு ஆறு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஆறு டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது கூடவே வந்து மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷம் லைட்டாக நம்ம வந்து இதை வறுத்துக்கலாம். மல்லியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலலாம் ஒரு சின்ன சைஸ் ஸ்பூன் இருக்கும் இல்லையா, அதில் ஆறு ஸ்பூன் சேர்த்தா போதும். அதுக்கப்புறமா இப்போ அடுத்து வந்து என்ன சேர்க்க போகிறேன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், சோம்பு வந்து ஒரு மூணு ஸ்பூன், அப்புறம் வந்து சீரகம் வந்து நாலு ஸ்பூன் எடுத்துக்கணும். மா மிளகு வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கணும், கரெக்டாக இருக்கும். இது நான் ஏற்கனவே அளந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அதையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து வறுத்துக்கிடணும். ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. நம்ம கை பொறுக்கிற அந்த சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். முதல்ல அந்த காஞ்ச மிளகா, பட்டை, பிரியாணி இலை, கல்பாசி இவ்வளோத்தையும் போட்டு லைட்டாக கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்தோம் அப்படின்னா சரியாக அரைப்படாது. இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிறதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். கல்லுப்பு சேர்க்கும்போது ரொம்ப நாள் கெடவே கெடாது மசாலா. நான் கொஞ்சமான குவான்டிட்டியில் செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த mutton மசாலாவை வந்து குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் கடையிலலாம் வாங்காதீங்க. இந்த மாதிரி குழம்பு சூப்பராக நீங்களும் வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான சமையல் வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.